நூறு சதவிகித நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய விதமாக எல்லா அமைப்புகளையும் நல்ல பலன்கள் இப்போது நடந்துகிட்டு இருக்காங்க. இப்போ மாறி இருக்கிற வீட்டிலிருந்து அஞ்சாம் பார்வையாக உங்கள் ராசியை தான் பார்க்க போறார். இழந்த கௌரவம், அந்தஸ்து போன்ற அமைப்புகள், அதிகார அமைப்புகள், ப்ரொமோஷன், பதவி, சந்தோஷம். அதனை அடுத்து வேலை மாற்றங்கள்ல நல்லவைகளை எதிர்பார்க்கலாம். கடந்த ஒரு ரெண்டு வருஷமா நீங்க நல்லா இல்லை. குரு பகவான் அவர் எட்டாம் இடத்துல இருந்தார். சனியும் கொஞ்சம் ஒரு மாதிரியான இடங்கள்ல இருந்தார். ராகுவும் நல்ல இடங்கள்ல இல்லை. இதை விட முக்கியமாக ஒன்று சொல்லணும், வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க சொந்த ஊருக்கு திரும்பி வருவீங்க, பூர்வீகத்துக்கு திரும்பி போவீங்க, சொந்த ஊரில் வீடு கட்டுவீங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க துளாராசிக்கு. நல்லதுகளை சுருக்கமாக சொன்னாலே போருங்க. நல்ல காலம் பிறக்குது நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். துலாம் துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. நூறு சதவிகித நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய விதமாக எல்லா அமைப்புகளையும் நல்ல பலன்கள் இப்போது நடந்துகிட்டு இருக்காங்க. சனி பெயர்ச்சி இப்போ தான் நடந்துச்சு, நல்லா இருக்கு. குரு பெயர்ச்சி இப்போ ஒன்பதாம் இடத்துல இருந்து இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்க போகிறார். எப்பொழுதெல்லாம் குரு பகவான் ராசியை பார்க்கிறாரோ, குரு மூணு பேரை தாங்க ராசியை பார்ப்பார். எப்பவுமே குரு வந்து மூன்று ராசிகளை ஒரு சேர பார்ப்பார். ஒரு ராசியில இருப்பார், மூணு ராசிகளை பார்ப்பார். இந்த மாதிரியான அமைப்பு வந்து அதுல ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு வெகு அருமையான ஒன்று. இப்ப பாருங்க, துலாத்தை பார்க்க போறார், தனுசை பார்க்க போறார், கும்பத்தை பார்க்க போறார். இந்த மூணு ராசிக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு விடுதலைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப முதல் ராசி உங்க ராசி தான். இப்ப மாறி இருக்கிற வீட்டுல இருந்து அஞ்சாம் பார்வையா உங்க ராசியை தான் பார்க்க போறார். இழந்த கௌரவம், அந்தஸ்து போன்ற அமைப்புகள், அதிகார அமைப்புகள், ப்ரொமோஷன், பதவி, சந்தோஷம், எது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அது உங்களுக்கு இப்போது கிடைக்க போகிறது. வயதுக்கு ஏற்றாற் போல என்னுடைய காதல் நிறைவேறணும், நிறைவேறும். சின்னவங்களுக்கு என்ன காதல் தான். அதனை அடுத்த ஸ்டேஜில் வேலையை கேட்பீங்க. இளைய பருவத்தினருக்கு கணவன் மனைவி கிடைக்கக்கூடிய, காதலன் காதலி கிடைக்கக்கூடிய நல்ல மாற்றமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அதனை அடுத்து வேலை மாற்றங்கள்ல நல்லவைகளை எதிர்பார்க்கலாம். ஐந்து மூன்று என்கின்ற அமைப்பு, ஒன்று மூன்று ஐந்து என்கின்ற அமைப்புல இப்போது குரு பகவான் பார்க்க போகிறதுனால அதிர்ஷ்டங்கள் செயல்படும். என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை படிக்க முடியும். எந்த வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேலை கிடைக்கும். தைரியம் இல்லாதவர்கள், ஒரு விஷயத்தை செய்யறதுக்கே தைரியம் இல்லாமல் இருந்தவங்க, அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ அதாயிடுமோ இதாயிடுமோ, கடந்த ஒரு ரெண்டு வருஷமா நீங்க நல்லா இல்லை. குரு பகவான் அவர் எட்டாம் இடத்துல இருந்தார், சனியும் கொஞ்சம் ஒரு மாதிரியான இடங்கள்ல இருந்தார், ராகுவும் நல்ல இடங்கள்ல இல்லை. ஆக இந்த மாதிரியான இடங்கள்ல சரியான இடங்கள்ல இல்லாம சில கிரகங்கள் இருந்த காரணத்தினால் கொஞ்சம் ஒரு மாதிரி எதையும் சாதிக்க முடியாமல் இருந்தவர்கள் அனைவருக்குமே இப்போது குரு ராசியை பார்த்து பாக்கியத்தை அனுபவிக்க போவதால் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. இதை விட முக்கியமாக ஒன்று சொல்லணும், வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க சொந்த ஊருக்கு திரும்பி வருவீங்க, பூர்வீகத்துக்கு திரும்பி போவீங்க, சொந்த ஊரில் வீடு கட்டுவீங்க. சிலருக்கு சொந்த ஊரில் கோவில் கட்டுகின்ற பாக்கியங்கள் கிடைக்கும். அதிகமான ஆன்மீக ஈடுபாடு வரும். பெரியவர்கள் எல்லாருக்குமே கைலாஷ் யாத்ரா, காசி, கயா, கங்கா, நூற்றி எட்டு திவ்ய தரிசனம், விஷ்ணு பெருமாளோட பாதங்கள்ல நம்ம சமர்ப்பிக்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்ல அருமையான ஆன்மீக உலாக்கள், ஸ்ரீ மகாபெரியவர், ஸ்ரீ ரமணர் போன்ற அவதார புருஷர்கள், நம்ம வாழ்க்கை நம்ம திரு நம்ம பூமியில தெய்வங்களாக நடமாடிய ஸ்ரீ மகாபெரியவர் போன்றவர்களுடைய அதிஷ்டானங்களை பார்க்கிற தன்மைகள்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க துளாராசிக்கு. நல்லதுகளை சுருக்கமாக சொன்னாலே போருங்க. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல எல்லா விதமான எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய அருமையான, நோய் தீரக்கூடிய, கடன் தீரக்கூடிய, மதிப்பு வரக்கூடிய, மரியாதை வரக்கூடிய, அந்தஸ்து வரக்கூடிய, கௌரவம் வரக்கூடிய நல்ல குரு பெயர்ச்சிங்க இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். உண்மையிலே சனிப்பெயர்ச்சி இப்போ முடிஞ்ச போது இந்த தானே சனிப்பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. சனிப்பெயர்ச்சியை பற்றி ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் குரு பெயர்ச்சியை பற்றி இன்னொரு விதமான இன்ப எதிர்பார்ப்புகள் இருக்கும். என்னங்க ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்னு பார்த்தா, சனி எப்படா நம்மளை கெடுப்பாரு, கெடுத்துருவாரோ அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்ல தான் சனி பெயர்ச்சியை நம்ம எல்லாருமே அப்ரோச் பண்ணுவோம். ஆனால் குரு பெயர்ச்சி அப்படி இல்லைங்க. குரு பெரும்பாலும் நல்ல இடங்கள்ல நல்ல விதமாக பண்ணக்கூடியவர். குருனாலே ஒரு இன்ட்ரெஸ்டான ஸ்வீட்டான எண்ணங்கள் இருக்கும். ஏ நம்மக்கிட்ட வந்து குரு நல்ல இடத்துக்கு வந்துட்டாருன்னா என்ன மாதிரியா ஒரு நல்ல பலன், குரு பலம்னு சொல்கிறோமே, இந்த குரு பலம்னா கல்யாணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாருக்குமே வேலை கிடைக்கும், காசு கிடைக்கும், எல்லா விதத்திலையும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சுன்னு பண்ணக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். அதனால தான் பெரும்பாலும் நம்ம குருவை வந்து சுப கிரகம்னு சொல்கிறோம். சுப கிரகங்கள் வலுத்தாலே வந்து நல்லவைகள் நடக்க வேண்டும் என்பது ஒரு விதி. ஆக ரொம்ப துன்பங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லதை செய்யுமா அப்படிங்கிறதா உண்மை. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இந்த அஞ்சு இடங்கள்ல அவர் ராசிக்கு அஞ்சு இடங்கள்ல வரும்போது அளப்பரிய பணம், தனலாபம், காசு, தொழிலை வச்சு கொடுக்கறது, நல்ல வேலையை வச்சு கொடுக்கறது, ஏற்கனவே இருக்கிற தொழிலை ஒரு மாதிரி டெவலப் பண்ணி கொடுக்கறது, வியாபாரத்தை நல்லா பண்றது, விவசாயத்தை நல்லா பண்றது போன்ற அமைப்புகளை கண்டிப்பா செய்வார். இதுல இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ராசியிலே வரும்போது ராசியை புனிதப்படுத்துவார். குரு வந்து புனிதப்படுத்துகின்ற கிரகம் தானே. ராசியிலே அவர் வந்துட்டார்னு வைங்க, அதுல ஒன்னாம் இடத்தையும் இதுல சேர்த்துக்கலாம். ராசியிலே அவர் வரும்போது மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும், எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு நோய் வந்துட்டா கூட, கடன் வந்துட்டா கூட அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே பெரும்பாலும் பனிரெண்டு சுற்றுக்கள் கொண்ட பனிரெண்டு வீடுகள் கொண்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வீடுகளுக்கு அவர் வரும்போதே பெரிய நல்ல பலன்களை செய்வாருங்க. மூணாம் இடமும் நாலாம் இடமும் தாங்க அவருக்கு கொஞ்சம் ஆகாத இடம். ஆறாம் இடத்துல கூட அவர் கொஞ்சம் நல்ல வேலைகளை கொடுப்பார். மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லப்படக்கூடிய மூணு, ஆறு, எட்டு, பன்னெண்டாம் இடங்கள்ல அவர் தீமைகளை கொடுப்பார்னு சொல்லப்பட்டாலும் அப்படிலாம் பெரிய தீமைகளை அவர் கொடுக்க மாட்டாருங்க. மூன்றாம் இடத்துலையும் நான்காம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கேந்திர வீட்டிலையும் சில நேரங்களில் தம்மன சாதகமற்ற தன்மைகளை, அதாவது கெடுக்கலைன்னா கூட நல்லதுகள் எதையும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில அவர் வந்துடுறாருன்றதான் உண்மை. அதை தாண்டி பெரிய கெடுபலன்கள் இருக்காது. குருபலம் என்பது மிகப்பெரிய யோக பண்ணா யோகமான பலன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆம்பளை பையனுக்கோ ஒரு பொம்பளை பிள்ளைக்கோ கல்யாணம் ஆகணும்னாலே குருபலம் வந்துருச்சான்னு தான் முதல்ல ஜோசியர் பார்க்க சொல்லுவாங்க. ஜோசியத்தையே போய் குருபலம் வந்துருச்சா பாருங்க ஜோசியர் ஐயான்னு தான் சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா அந்த அவருக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழல்கள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. குரு பகவான் மட்டும் வலுத்து ராசியை பார்த்து ராசிக்கு நல்ல இடத்துல வந்துட்டார்னு வைங்க, தாங்க முடியாத அளவிற்கு தனலாபங்களை கொட்டி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் பெரிய உண்மை. அதனாலதான் வந்து பணம் நிறைய கொடுப்பாரா இந்த இடத்துல. பணத்தை எப்படி சம்பாதிக்கிறோம்? வேலையில வருது, தொழில வருது, வியாபாரத்துல வருது. நல்ல இடங்கள்ல குரு பகவான் வந்து விட்டால் வேலையை முன்னேற்றுவார். வேலையை மாற்றினால் அதை விட ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி நல்ல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானம், சம்பளம், சம்பாத்தியம் போன்ற அமைப்புகளை கொடுப்பார். தொழிலை புதுசா ஆரம்பிக்க வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த தொழில சடனா ஒரு பிக்கப், சடனா ஒரு சவுண்டு, சடனா ஒரு அமைப்போல கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். தன காரகன்னு நாங்க சொல்லுவோம். பணத்தை கொடுக்கக்கூடிய முழு முதல் கிரகம் இந்த குரு பகவான் தான். அதனாலதான் குருப்பெயர்ச்சின்றதுனால பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சமீபத்துல நடந்த சனி பெயர்ச்சியில வந்து ரெண்டு பேருக்கு அஷ்டமச்சனி ஜென்மச்சனி வந்துருச்சு. கும்பராசிக்காரர்கள் அப்படியே ஜென்மச்சனியிலிருந்து விலகிட்டீங்க. ஆனா மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி, அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி. சிம்மராசிக்காரர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா அவர் பதினோராம் இடத்துல வர்றார். அஷ்டமச்சனிக்கு அதுவும் ஒரு நல்ல விதமான பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை அவர் பார்க்கிறது. கஷ்டப்பட்டாலும் இப்ப சொந்த வாழ்க்கையில கஷ்டப்படுறீங்க, தொழில் வாழ்க்கையில பண விவகாரங்கள்ல நீங்க நல்லா இருந்தீங்கன்னு வைங்க, அதுல கொஞ்சம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஆக அந்த அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா குரு சமீபத்தில் நடந்த சனிப்பெயர்ச்சி சாதகமற்ற சனிப்பெயர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல இடத்துல வந்திருக்கிறதுனால சிம்மமும் மீனமும் ஜன்மம் அஷ்டமம் என்கின்ற வகையில கஷ்டப்பட்டாலும் கூட பத்து பதினோராம் இடங்களோடு குருவின் தொடர்பு ஏற்படுவதால் குடும்பத்துல குழப்பங்கள், வேற ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பணம் வரக்கூடிய வழிகளின் மூலமாக குரு பகவான் பணத்தை கொடுக்கிறார் என்பதால அதுவும் கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்பு தாங்க. ஆகவே இந்த குருப்பெயர்ச்சி அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு நல்லதொரு குருப்பெயர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா குரு பகவான் எப்பவுமே கெடுக்க மாட்டார். நல்லவன் எப்பவுமே கெடுக்காத ஒரு தன்மையை கொண்டவனா தான் இருப்பான். அவன் எப்பவுமே அவனுடைய வழிகளில் நல்லதை தான் செய்வான் என்பதற்கு இணங்க இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்பவுமே பெரும்பாலானதை நல்லதாத்தான் செய்யக்கூடியது என்பது தாங்க உண்மை. இப்பொழுது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் என்ன பலன்களை தருவார் என்பதை பார்க்கலாங்க.